இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ளோரல் டிசைனோட 5th class தான் பார்க்குறோம். நம்ம இந்த 4 கிளாஸில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பேசிக் டிசைன்ஸ், அதை வச்சு ஒரு ப்ராக்டிக்கலாக அசைன்மெண்ட் டிசைன் வந்து எப்படி பண்ணலான்னு 2 டிசைன்ஸ்லாம் நான் இதில் வந்து வரைஞ்சி காட்டுறேன். இந்த டிசைன்ஸில் 2 கலர்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கேன். க்ரீன் அண்ட் பிங்க் கலரை வச்சு எப்படி அசைன்மெண்ட் கவர் வந்து சூப்பராக நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். டிசைனிங் ஸ்டார்டிங்கில் வந்து நான் கேவ் லைன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம தேர்டு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த கேவ் லைன்ஸை வச்சு எப்படி சூப்பரான ஒரு அசைன்மெண்ட் டிசைன் பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் 4 கிளாஸஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த கிளாஸஸ் வந்து கற்றுக்கிட்டு இந்த டிசைன்ஸ் பார்க்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வந்து பேசிக் டிசைன்ஸ், அதை வந்து பழகிட்டோன்னா அதை வச்சுட்டு எப்படி அசைன்மெண்ட் டிசைன் பண்ணலான்னு தான் இந்த கிளாஸில் காட்டியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோஸை வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த டிசைனை வந்து நம்ம ட்ரா பண்ண ஆரம்பிக்கலாம். நான் கேவ் லைன்ஸ் வச்சு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கேவ் லைன்ஸில் நான் இலைகள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸில் அட்டன் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த வந்து லீவ்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஈஸியான டிசைன்ஸ் தான் இது. வந்து பார்க்க கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து பேசிக்காக ரொம்ப சின்ன சின்னதாக யூஸ் பண்ணுற டிசைன்ஸ் மட்டும்தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா அந்த லீவ்ஸு, ஃப்ளவரு, அந்த டாட்ஸு, அந்த மாதிரி ஈஸியான டிசைன்ஸ் தான் இருக்கும். நான் கலர் பண்ணுறதுக்காக ஸ்டிக் பென் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்கெட்ச் வேணாலும் வாட்டர் ஸ்கெட்ச் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எங்கிட்ட இருக்க ஸ்டிக் பென் வச்சு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து டிசைன்ஸ் வந்து ட்ரா பண்ணும்போது நம்ம என்ன பார்க்கணுன்னா, அவுட்லைன்ஸ் போட்டுட்டு அவுட்லைன்ஸ் விட்டு வெளியே வராத மாதிரியும் கேப்ஸ் வந்து இல்லாத மாதிரியும் நம்ம வந்து கலர் பண்ணி பழகிக்கணும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஆனால் அந்த மாதிரி மேலே வரைஞ்சி அந்த லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, முதல்ல ஒரு கலர், அதுக்கப்புறம் அதுக்கு மேலே லைன்ஸ் போட்டு இன்னொரு கலர், அந்த மாதிரி லைன்ஸ் கலர் தெரியாத மாதிரி நம்ம வந்து கலர் பண்ணி பழகிக்கணும். இப்போது அது வந்து அந்த வாட்டர் ஆப்ஸ் டிசைன்ஸ் வந்து அந்த பெருசுலேருந்து சிறுசு வர மாதிரி வரைகிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஷேப்ஸ் வந்து நம்ம வரைஞ்சி பார்த்துட்டே இருக்கணும். நம்ம வந்து வீடியோவாக பார்க்காம பேப்பரில் வரைஞ்சி பார்க்கும்போது அந்த சைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம வரைய வரைய நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இல்லை உங்களுக்கு வரலன்னா நீங்கள் பென்சிலை வந்து அவுட்லைன் போட்டுட்டு கலர் பண்ணுறதுக்காக மட்டும் வாட்டர் ஸ்கெட்ச் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஃப்ளவர் வரைஞ்சிருக்கேன். ஃப்ளவரில் வந்து நான் பிங்க் கலரில் தான் வரைகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். நான் இப்போ வரைக்கும் பிங்க் கலரில் வரைஞ்சிருக்கேன். இது வந்து ஃபுல்லாக கலர் பண்ணாமல் அந்த இடையில சர்க்கிள் மட்டும் நான் கலர் பண்ணாமல் விட்டுட்டு மித்ததெல்லாம் கலர் பண்ணியிருக்கேன். நம்ம கிளாஸஸில் அட்டன் பண்ண நிறைய ஃப்ளவர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஃப்ளவர்ஸில் உங்களுக்கு பிடிச்ச யூனிக்கான ஃப்ளவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்பிளாக இருக்கிறக்காக இந்த ஃப்ளவர் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய ஃப்ளவர் பார்த்தோம் பார்த்தீங்களா, you flower, you சைஸில் ஃப்ளவரு, அந்த மாதிரி நிறையா ஃப்ளவர்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரோஸ் ஃப்ளவரில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து இது ஃபஸ்ட்டு கிளாஸே அட்டன் பண்ணிட்டோம். எப்படி வரையணும்னா இடையில ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டுட்டு அதை சுற்றி நம்ம ரேண்டமான லைன்ஸ் வந்து இதழ்கள் மாதிரி போட்டுக்குவோம். இது வந்து ஒன்று ஒன்று முட்டாமல் நம்ம ரேண்டம்ஸாக வந்து நம்ம போட்டுக்கலாம். வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வரலன்னா நார்மல் ஒரு ஷீட்டில் வரைஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஷீட்டில் நம்ம வரைஞ்சிக்கலாம். இதுக்கு கீழே நான் வந்து இந்த செடிகள் வரைகிற மாதிரி கேவ் லைன்ஸ் வந்து வளைச்சி விட்டுருக்கேன். நீங்கள் வந்து இதே மாதிரி தான் வரையணும்னு கிடையாது. சுற்றியும் நீங்கள் இதை விட கேவ் லைன்ஸ் வந்து இன்னும் வளைச்சி சிறு சிறுசாக நீங்கள் வரையும் போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது இந்த டிசைனில் நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா கேவ் லைன்ஸை வளைச்சி இருக்கிற இடத்துல லீவ்ஸ் வந்து வரைஞ்சிருக்கோம். நான் ஒன் டைப் ஆஃப் லீவ்ஸ் தான் வரைஞ்சிருக்கேன். ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கிளாஸஸில் நிறையா லீவ்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த லீவ்ஸ் வேணுமோ அந்த லீவ்ஸ் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போது அந்த கேவ் லைன்ஸ் பக்கத்தால் வந்து நான் டாட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் கிளாஸில் அட்டன் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த நார்மல் டாட்ஸ், அந்த மாதிரி நார்மல் டாட்ஸ் தான் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் அந்த பெருசுலேருந்து சிறுசு வரும் பார்த்தீங்கன்னா அந்த டாட்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதுக்கு மேலே இன்னொரு கேவ் லைன்ஸ் வச்சு அந்த ரவுண்டு சர்க்கிள் வந்து நான் இழுத்து விட்ட மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த சர்க்கிள் நீங்கள் யூஸ் பண்ணியும் வரைஞ்சிக்கலாம். இல்லை நான் இதுக்கும் மேலே ஒரு ஃப்ளவர் வரைகிறனாலும் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். நான் இதில் வந்து க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நான் அசைன்மெண்ட்டோட ரெண்டு ஷேப்பில் வந்து நான் டிசைனிங் வந்து பண்ணியிருக்கேன். மேலே போகிற மாதிரியும் ரைட் ஹேண்ட் சைடு நான் போகிற மாதிரியும் நான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் 4 பக்கம் டிசைன் பண்ணும்போது அது ஃபுல்லாக டிசைனாகவே கவர் ஆயிரும். ஆனால் நீங்கள் டிசைனாக மட்டும் கவர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 4 சைடும் போட்டுக்கலாம். வேணால் எனக்கு வந்து சிங்கிள் சைடு போட்டால் எனக்கு பிடிக்குங்கிறக்காக நான் வந்து சிங்கிள் சைடு டிசைன் வந்து போட்டுட்டு கோடு போட்டு சதுரம் மாதிரி வரைஞ்சி நம்ம வந்து இந்த டிசைனை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதை வந்து லைன்ஸாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நான் வந்து டார்க் லைன்ஸ் நடுவால் சென்டரில் லைட் லைன் வர மாதிரி நான் போட்டு கவரப் பண்ணியிருக்கேன். நீங்கள் 4 சைடும் ஜாயின் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த டிசைன்ஸ் வந்து கிடச்சிரும்.
இப்போது 2 லைன்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு யூனிக்கான ஒரு ஃப்ளவர் வந்து நான் யூஸ் பண்ணிக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரோஸ் ஃப்ளவர் இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு ஃப்ளவர் போட்டு இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ளவர் போடாமல் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிசைனில் ஃப்ளவர் வரைஞ்சி 2 கேவ் லைன்ஸ் வர மாதிரி நான் வளைச்சி விட்டு இந்த டிசைனை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இப்போது ரெண்டாவது டிசைன் வந்து assignment ஃபஸ்ட்டு கவர் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் ஃப்ளவர் வந்து வரைஞ்சிருக்கேன். இதுவும் நம்ம வந்து கிளாஸில் பார்த்த ஃப்ளவர் தான். எப்படின்னா சர்க்கிள் போட்டுட்டு இதழ்கள் வந்து எப்பவும் வளைக்கிற 2 இதழ்கள் மாதிரி வளைக்காமல் இடையில சென்டராக இன்னொரு சர்க்கிள் போட்டு 3 இதழ்கள் வர மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவுட்லைன் போட்டுங்க. ஃப்ளவரோட இதழ்களை வந்து ஃபுல்லாக கலர் பண்ணாமல் இடையில சர்க்கிள் போட்டுட்டு அதை தவிர மிச்சம் இருக்க இடத்துல எல்லாம் கலர் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு யூனிக்கான ஒரு ஃப்ளவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது அந்த ஃப்ளவருக்கு பக்கத்தாலேயே ஒரு லீஃப் வந்து இருக்க மாதிரி வரையலாம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி கிளாஸில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த லீவ்ஸ் வந்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன். சிங்கிள் லைன் போட்டுட்டு அதில் வந்து டபுள் சைடு, அந்த சைடு இந்த சைடும் ரெண்டு சைடுமே இலைகள் வந்து பேசிக்கான இலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலைகள் வந்து குட்டி குட்டியாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இலைகள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லைனா நீங்கள் நார்மல் லீவ்ஸ் போட்டு அதில் இன்னொரு இலைகள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம பேசிக்காக யூஸ் பண்ணுற டிசைன்ஸ் வச்சு நம்மளே drawing பண்ண பண்ண நிறையா க்ரியேட்டிவான ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போது ஃப்ளவருக்கு பக்கத்தால் இன்னொரு கேவ் லைன்ஸ் வந்து வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கலாம். அந்த கேவ் லைன்ஸ் வந்து எப்படி ட்ரா பண்ணுறோன்னா, இந்த கொடிகள் வந்து படர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதில் ஃப்ளவர் பூத்திருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் நம்ம வந்து ப்ராஜெக்டோட ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போது கேவ் லைன்ஸுக்கு பக்கத்தால் அந்த நார்மல் அந்த வாட்ரு டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெருசுலேருந்து சிறுசு வர மாதிரி வரைஞ்சிட்டு கொஞ்சம் வளைஞ்ச கேவ் லைன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த வரைகிறது வந்து ஈஸி தான். நம்ம கிளாஸஸில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், ஒரு லைன்ஸ் போட்டுட்டு அதுக்கு கீழே லைட்டாக நம்ம வளைச்சி விடும்போதே அந்த கேவ் லைன்ஸ் வந்து வந்துடும். இப்போது இதுக்கு இடையில அதே ஃப்ளவர் நம்ம முன்னாடி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வேறு ஃப்ளவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை போட்டு நம்ம கலர் பண்ணிக்கலாம். கலர் பண்ணும்போது அவுட்லைனை விட்டு வெளியே வராத மாதிரியும் கேப்ஸ் வந்து இல்லாத மாதிரியும் பார்த்துக்குங்க.
இப்போது ஃப்ளவருக்கு மேலே வந்து டிசைன்ஸ் வந்து போகிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இதுக்காகவும் லைட்டான அந்த எஸ்ஏப் டிசைன்ஸ் வந்து போட்டுட்டு லைட்டாக வாட்டர் ட்ராப் டிசைன் வந்து பேசிக்காக நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது அதுக்குள்ளேயும் வாட்டர் ட்ராப் டிசைன் வந்து நான் 2 டிசைன்ஸ் வந்து போட்டிருக்கேன். லைட்டான வாட்டர் ட்ராப் டிசைன் போடாமல் கொஞ்சம் இழுத்து விட்ட மாதிரி பெருசாக போட்டு நான் கலர் பண்ணியிருக்கேன். இப்போது இதுக்கு பக்கத்தால் இன்னொரு பிங்க் கலரில் வந்து பூ வந்து வரைஞ்சிக்கலாம். அந்த பூக்கள் பூக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் அவுட்லைன் போடாமல் யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லைனா நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் அவுட்லைன் போட்டு அந்த அவுட்லைனுக்குள்ளே முடிகிற மாதிரி இதழ்கள் போட்டிங்கனாலும் இந்த ஃப்ளவர் வந்து இன்னும் பர்ஃபெக்டாக நல்லா வந்துடும். இப்போது ஃப்ளவருக்கு கீழே லைட்டாக கேவ் லைன்ஸ் போட்டு அந்த பூ வந்து அது கூட ஜாயிண்ட் ஆகி இருக்கிற மாதிரி போட்டு பக்கத்தால் சின்னதாக ஒரு வந்து இலை வரைஞ்சிக்கலாம். இப்போது அந்த பூக்களுக்கு மேலே இன்னொரு கேவ் லைன்ஸ் வர மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். இப்போது அந்த கேவ் லைன்ஸை வந்து 2 கேவ் லைன்ஸ் பக்கத்தால் நிறைய பூக்கள் பூத்துருக்க மாதிரி, ஏன்னா அதை வந்து நான் க்ரீன் கலர்லேயே ட்ரா பண்ணியிருக்கேன். நல்லா பார்க்கும்போது தெரியும். அது நல்லா இந்த சைடுனாலும் இந்த சைடுனாலும் சென்டரில் ஒன்று போடும்போது அப்படியே நல்லா அந்த விரிகிற மாதிரி டிசைன்ஸ் வந்து கிடைக்கும். இது உங்களுக்கு வரலன்னா நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது வந்து சிம்பிளான டிசைன்ஸ் தான் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனால் நம்ம ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே பார்த்தோன்னே என்னடா இது ரொம்ப கிராண்டாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லை, நம்ம வந்து எனக்கு சிங்கிள் லைனாக போதுனாலும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ஃப்ளவர் இலைகள்லாம் நிறைய இருக்க மாதிரி வேணும்னாலும் நம்ம வந்து இதை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து பிகினர்ஸ் வந்து ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி தான் வந்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இது பக்கத்தால் இன்னொரு எஸ்ஏப் டிசைன்ஸ் போட்டு நம்ம சர்க்கிள் போட்டு ஜாயின் பண்ணோன்னா ஒரு கர்வ் லைன்ஸ் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நான் கலர் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த லைன்ஸை வந்து வரைஞ்சி முடிச்சுட்டு இப்போது அந்த இடத்துல ஒரு ஃப்ளவர் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கலாம். ஃபுல்லாக ஃப்ளவராக வரையாமல் அந்த ஆஃப் ஃப்ளவர் வந்து அந்த டிசைன்லேருந்து கொஞ்சம் வெளியே இருக்க மாதிரி அந்த ஆஃப் ஃப்ளவராக வரைஞ்சிருக்கேன். ஃப்ளவரை சுற்றியும் நான் கலர் பண்ணியிருக்கேன். இடையில வந்து சர்க்கிள் விடாமல் அந்த 2 வளைவுகள் வளைச்சி ஒரு ஃப்ளவர் வரும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவரை வந்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ அதை ஃபுல்லாக உள்ளேயும் கலர் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ளவர் வரைஞ்சி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு மிச்சம் இருக்க சைடு எல்லாத்தையும் ஸ்கேலில் வந்து லைன்ஸ் போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம டிசைன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இல்லை இதே மாதிரி டிசைன்ஸ் வந்து பார்க்கலான்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த கிளாஸில் நான் இன்னும் நிறையா டிசைன்ஸ் வந்து நான் சொல்லித்தரேன். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வந்து வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.